Welcome to my channel. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு
കുഞ്ഞു കാണാൻ പോവാണ്.
எங்கடா
ലിസിയാണ്ടിലെ വീട്ടിൽ കുഞ്ഞു കാണാൻ പോവാണ്.
ஸோ வெளியில் ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எங்கே போகிறோம்? இங்கே பாரு, எங்கே போகிறோம் நம்ம இப்போ? போ, பார்த்து போ. இப்படி நடந்திருக்கு. ஸோ வெளியில் வந்து ஆசை ஆசையாக கிளம்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிற சமயத்தில் மழை வந்து கெடுத்துடுச்சு.
തൊടുമേ. ഇല്ലടാ, നെറ്റില്ല നെറ്റില്ല.
ஸோ மழை பெஞ்சதுனால இங்கே வெய் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் செட்டில். இப்போ இந்த மழை போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கெடுத்துடுச்சு.
അവച്ചിരി എന്നാ
ஸோ இப்போ மழை போனதுக்கப்புறம் தான் போக முடியும். ஸோ போகுமா இல்லையான்னு தெரியல, மழை நின்னா தான் போக முடியும்.
അപ്പ ഇവിടെ പിടിച്ചിട്ടുണ്ട്, അവിടെ ഇരുന്നു.
അപ്പൊ ഞാൻ
അടി അടി പിടിക്കുക, അടിയിൽ ഞാൻ പിടിച്ചോളാം, പിടിച്ചോ.
അടി കൈപിടി. ആ, അടി കൈപിടി. കുഞ്ഞുമാമേനെ പിടിച്ചില്ലെങ്കിൽ പിന്നെ എങ്ങനെയാ? ആ ആ ആ ഉം.
ഇത് മൊത്തം ഇരുട്ടായി.
ഉം, ഉം. നീ കുഞ്ഞുമാമയെ കാണുന്നുണ്ടോ?
മഴയാണല്ലോ ഇവിടെ തന്നെ.
കുഞ്ഞോളെ കാണാൻ
മഴയാണ് അങ്ങനെ പോകുന്നതന്നെ ഞാൻ വന്നേ.
കൈ മുഖം ചുമന്നോ? ആ കുഞ്ഞുമാവേ വെള്ളിപ്പിടി കൊണ്ടിട്ടാ.
ഉദയരി ഇന്നലെ ബെൽറ്റ് കെട്ടിട്ടുണ്ടോ?
പാവം കുഞ്ഞുമാവ.
മറ്റേ വലിച്ചിടുന്നേ
എല്ലാ കുഞ്ഞു.
തടി വെച്ചിട്ട് മുഖത്തിന് ഷേപ്പ് മാറിപ്പോയി ഒരു.
பார்த்தீங்கன்னா நின்றதுக்கப்புறம் ஸோ ஒரு வழியாக போயிட்டு இப்போ தான் வந்தோமே. ஸோ ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பாதி பாதி வீடியோ எடுக்கலை, ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து பாதி பாதி வீடியோலாம் எதுவுமே எடுக்கலை. எடுத்த வீடியோ இருக்கவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.